உள்ளே சென்று பார்த்தால் இவரைப் போலவே பல நூறு முனிவர்கள் ஏற்கனவே உள்ளே இருக்கிறார்கள். இதை பார்த்த நக்கீரர், நீங்களெல்லாம் யார், நீங்களெல்லாம் எப்படி இங்கே வந்தீர்கள் என்று கேட்கின்றார். அதில் ஒரு முனிவர், தவம் செய்ய வந்தால் தவம் செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாயா என்று நக்கீரரை பார்த்து கேட்கிறார். அதற்கு நக்கீரர் ஆமாம் என்று கூறிவிட்டு, அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த முனிவர், நாங்கள் எல்லோரும் அதையே செய்துதான் இங்கே இருக்கிறோம் என்று கூறுகிறார். பின்பு அவர் கூறுகிறார், இது அனைத்தும் அந்த பூதத்தின் வேலையே. அந்த இலையை கீழே விழ வைப்பதும் அந்த பூதம்தான், அதை பறவையாகவும் மீனாகவும் மாற்றுவதும் அந்த பூதம்தான். அதை யார் பார்த்து தவத்தை செய்யாமல் கவனச்சிதறல் அடைகிறார்களோ அவர்களை பிடித்து அது சாப்பிட்டுவிடும். ஆனால் இப்படி ஒவ்வொருவராக சாப்பிட்டால் அந்த பூதத்திற்கு வயிறு நிரம்பவில்லை. அதனால் அது ஒரு முடிவு செய்து 1000 முனிவர்கள் ஒன்றாக சேர்ந்தவுடன் நன்றாக சாப்பிடலாம் என்று ஒவ்வொருவராக இங்கு கொண்டு வந்து அடைத்து விடுகிறது. ஏற்கனவே நாங்கள் 999 பேர் இருக்கிறோம், இன்னொருவர் வந்து விடவே கூடாது என்று வேண்டிக் கொண்டிருந்தோம். நீ வந்து சேர்ந்து விட்டாய் 1000வது நபராக என்று கூறி அவரை திட்டினார்கள். இப்பொழுது நம் அனைவரையும் அந்த பூதம் சாப்பிடப் போகிறது என்று பயத்துடன் அவர்கள் நக்கீரரை திட்டிக்கொண்டே இருந்தார்கள். நக்கீரர் உடனே அந்த 999 முனிவர்களையும் சமாதானப்படுத்தி அமைதிப்படுத்தி, நான் உங்களை கொல்ல வரவில்லை, நான் வழிபடு தெய்வமாகிய முருகப்பெருமான் நிச்சயம் உங்களை எல்லாம் காப்பாற்றுவார் என்று கூறுகிறார். அவர்கள் அனைவரும் முருகர் எப்படி காப்பாற்றுவார் என்று கேட்கின்றனர். உடனே நக்கீரர், அனைவரும் முருகப்பெருமானை நினைத்து தவம் செய்யுங்கள், நிச்சயமாக என் தெய்வம் காப்பாற்றும் என்று கூறுகிறார். அப்பொழுது நக்கீரர் முருகனை நினைத்து பாடிய நூல்தான் திருமுருகாற்றுப்படை. அதை பாடியவுடன் முருகப்பெருமான் தன்னுடைய வேலை நோக்கி அவர்களை சென்று காத்து வா என்று கூறுகிறார். உடனே வேலும் கிளம்பி வந்து கர்க்கிமுகி என்ற பூதத்தை அழித்து 1000 பேரையும் காப்பாற்றி அவர்களை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து தருகிறது. எனவே வேல் அழிக்கும் தொழிலை மட்டும் செய்வதில்லை, ஏற்கனவே அது படைத்தலும் செய்தது, இப்பொழுது காக்கவும் செய்கிறது. வள்ளி எதை காத்தாள் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Om Muruga.